Hi hello welcome to RAVANABAVASA YouTube channel. நான் உங்கள் சுபாஷ். இன்னைக்கு ஆன்மீகம் அறிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசியை பற்றியும் அதனுடைய தாத்பரியத்தை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே ஒரு மாதத்திற்கு ரெண்டு ஏகாதசி இருக்குது. வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு இருக்குது. ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசிக்கு மட்டும் ஏன் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு பெயர் வந்த காரணம் தெரியுமா? அதை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். நமக்கு கூடுதலாக விவரமாக சொல்கிறதுக்காக நம்ம கூட பாஞ்சராத்தன ஆகம பிரதிநிதி பாலாஜி ராம பட்டர் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. வாங்க இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். அண்ணா நமஸ்காரம்ண்ணா. அண்ணா, இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா என்ன, அதோடைய தாத்பரியம் என்ன, இது யாரால அனுஷ்டிக்கப்பட்டது, எந்த யுகத்தில் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கண்ணா.
ஸ்ரீ வைகுண்டபதையே நமஹ. அனைவருக்கும் ஸ்ரீ பாஞ்சராத்திராகம ரீதியாக வைகுண்ட ஏகாதசி நல்வாழ்த்துக்கள். வந்தே லக்ஷ்மி பதிம் தேவம் சங்கசக்கர கதாதரம் வித்யாமூர்த்திம் ஹயக்ரீவம் சப்தார்த்த ஞானலப்தயே. இது பாஞ்சராத்திர ஆகமத்தினுடைய பிரார்த்தனா ஸ்லோகம். இதுல என்ன சொல்றார் அப்படின்னா, நம்முடைய பாஞ்சராத்திர ஆகமத்தினுடைய கர்த்தா, அதனுடைய எழுதியவர் வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் தான் அப்படின்னு சொல்றார். இப்ப நாம நம்முடைய கேள்விக்கு வருவோம். இந்த வைகுண்ட ஏகாதசி என்பது எவ்வளவு சிறந்தது, இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய ஏகாதசிக்கு எதுக்கு வைகுண்ட ஏகாதசின்னு பேரு, இதை யார் யாரெல்லாம் அனுஷ்டானம் பண்ணா இதனுடைய பலன் என்ன அப்படின்னு சுருக்கமா கேட்டிருக்கார். இப்ப நாம இதனுடைய விவரணத்தை பார்ப்போம். மா நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், வளர்பிறை தேய்பிறை என்பதாக இருபத்தி நாலு ஏகாதசி நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு மாதமும் ரெண்டு ஏகாதசி கணக்குல ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசி நமக்கு வருஷத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏகாதசி ஒவ்வொன்றுத்துக்கும் புத்திரதா ஏகாதசி, சபலா ஏகாதசி, ஷட்திலா ஏகாதசி, நிர்ஜலா ஏகாதசின்னு பற்பல பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசிக்கு நம்மளுடைய சாஸ்திரம் கூறக்கூடிய கூறக்கூடிய பெயர் என்ன அப்படின்னா உத்தான ஏகாதசி, அதாவது எழுந்து கொள்ளக்கூடிய ஏகாதசி. பெருமாள் இந்த மாசம்தான் என்ன பண்றாரு அப்படின்னா எழுந்துக்கிறார். அதாவது நம்முடைய ஒரு வருஷ காலம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. ஆக நம்முடைய மார்கழி மாதம் என்பது அவர்களுக்கு விடியற்காலை பொழுது. அதனாலதான் இதை வந்து எம்பெருமான் எழுந்து கொள்ள துயில் எழக்கூடிய சமயம் அப்படிங்கிறதுனாலதான் மார்கழி மாதம் அதிகாலையில பெருமாளுக்கு பூஜை பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. வேற எந்த மாசமும் இந்த மாதிரி காலையில அஞ்சு மணிக்கு பெருமாளுக்கு பூஜை பண்ணுங்கன்னு சொல்லப்படல.
அதனால இதற்கு துயிலெழக்கூடிய சமயம், எம்பெருமான் தேவர்கள் அனைவரும் துயிலெழக்கூடிய சமயம் அப்படிங்கிறதுனால இந்த ஏகாதசிக்கு உத்தான ஏகாதசி, அதாவது துயிலெழக்கூடிய ஏகாதசின்னு பேரு. இது அந்த இருபத்தி நாலு ஏகாதசியில வரக்கூடிய ஏகாதசிக்கு பேர். ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது, இதற்கு எதுக்கு வைகுண்ட ஏகாதசின்னு இன்னொரு பேர், அடிஷ்னலா இன்னொரு பேர் எதுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான், அதாவது மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு தான் எல்லா கோவில்களையும் ஸ்ரீரங்கம், தேரழுந்தூர், திருச்சேர, நாகப்பட்டினம் போன்ற பற்பல திவ்யதேசங்கள்லையும் நம் மற்றும் சிறிய சிறிய கோவில்கள்லையும் வைகுண்ட துவாரம், வடக்கு வாசல் அப்படிங்கிற கதவை திறந்து அது வழியா பெருமாள் வெளில வந்து நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றார். அந்த வைகுண்ட வாசல்ல இருந்து வர்றதுனால அந்த வைகுண்ட துவாரம், வைகுண்ட வாசல், பரமபத வாசல் ஸ்ரீரங்கத்தை சேவிக்கிறோம். அது வழியா பெருமாள் வர்றதுனால இதற்கு வைகுண்ட ஏகாதசி, இந்த ஒரு ஏகாதசி தான் இருபத்தி நாலுலையும் இதுக்கு மட்டும்தான் இந்த ஒரு முக்கியமான விஷயத்த நம்மளுக்கு சொல்லியிருக்க. அதுல சொல்லும் பொழுது இந்த வைகுண்ட துவாரம் வழியா யார் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கும் நான் வைகுண்டத்தை தருகிறேன் அப்படின்னு நம்முடைய ஸ்ரீ பாஞ்சராத்ராகமம் ஸ்ரீபிரஷ்ட சம்ஹிதை நாற்பத்தி ஐந்தாம் அத்தியாயம் அதுல விசேஷமா சொல்ற இந்த வைகுண்ட ஏகாதசி இந்த விஷய இந்த உற்சவத்தை பத்தின விஷயங்களை சொல்ற.
ஆனால் இடையூறுக்கு மன்னிக்கணும். இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க இந்த பாஞ்சராத்தன ஆகமத்தில் ஸ்ரீ பிரஷ்ன சம்ஹிதையில் நாற்பத்தைந்தாவது அத்தியாயத்தில் இந்த ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த பிரமாணம் சொல்ல முடியுமாண்ணா நம்ம நேயர்கள் நேயர்களுக்காக?
பார்ப்போம். உத்தரத்வார மார்கேன பிரவிசந்தி ச ஏ ஹரே தே வைகுண்ட மிமம் பிராப்ய மோதந்தாம் கல் நித்தியசூரிவது. அதாவது இந்த வடக்கு வாசல் உத்தரத்வாரம் வைகுண்ட வாசல் வழியாக எம்பெருமானோட சேர்ந்து யார் ஒருவர் பெருமாளோட சேர்ந்து அங்கே செல்கிறார்களோ அவர்களுக்கு வைகுண்டத்தில் இடம் கிடைக்கிறது. மேலும் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நித்திய சூரிகள் எனும் திவ்ய திவ்ய சூரிகள் அவர்களுக்கு சமமாக இவர்களும் சந்தோஷமாக சௌக்கியமாக இருப்பார்கள் என்பது ஸ்ரீ பாஞ்சராத்ராகம வாக்கியம்.
இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும்தான் இந்த பரமபத வாசல் வந்து திறந்திருக்குமா, இல்லை எல்லா ஏகாதசியுமே எல்லா சந்நிதிகள்லையுமே இந்த பரமவாசல் பரமபத வாசல் திறந்திருக்குமாண்ணா?
ஆஹ் இது நிறைய பேருக்கு கேட்க வேண்டிய கேள்வி இது. அதாவது இந்த வைகுண்ட ஏகாதசி, அந்த மார்கழி மாசம் வளர்பிறை ஏகாதசி மட்டும்தான் இந்த வைகுண்ட வாசல் என்பது திறந்திருக்கும். வேற எல்லா நாளும் இந்த கதவு திறந்திருக்காது. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று முதல் பத்து நாள் இந்த வைகுண்ட ஏகாதசி, அந்த வைகுண்ட வாசல், பரமபத வாசல், உத்தர துவாரம்னு சொல்லக்கூடிய இந்த வாசலானது இந்த வைகுண்ட ஏகாதசிலேருந்து பத்து நாள் மட்டும்தான் திறந்திருக்குமே தவிர பாக்கி எல்லா நாளும் திறந்திருக்காது. ஒரு சில கோவில்ல ஏதோ ஒரு காரணத்தால திறந்திருந்தாலும் அதனுடைய மகத்துவம் கிடையாது. இந்த மாசம், இந்த மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசியில மட்டும்தான் இந்த விசேஷம். அதனாலதான் நாம அன்னைக்கு அன்னிலேருந்து பத்து நாள், அன்னைக்கு போக முடியலன்னு அன்னிலேருந்து பத்து நாளுக்குள்ள நம்ம ஒரு நாள் பெருமாளை போய் சேவிச்சுட்டு அன்னிலே நம்ம அந்த விஷயத்தை ஏற்படுத்துறோம். அதனாலதான் இதுக்கு வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு பேர்.
அண்ணா, இன்னொரு கேள்வி, இந்த வைகுண்ட ஏகாதசியை வந்து யார் யாரெல்லாம் அனுஷ்டிச்சிருக்கா அப்படின்னு சொல்ல முடியுமாண்ணா?
இத எந்த யுகத்திலேருந்து இத பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸ்ரீ பாஞ்சராத்திராகமம் அப்படிங்கிறது பற்பல யுகங்களா இருக்கக்கூடிய ஒரு சாஸ்திரம். இத ராமர் அனுஷ்டானம் பண்ணியிருக்க, கிருஷ்ணர் அனுஷ்டானம் பண்ணியிருக்க, இத வந்து பீஷ்மர் ஃபாலோ பண்ணியிருக்க. இப்படி பல்வேறு காலத்துல பல்வேறு யுகங்கள்ல பல்வேறு மகனீயர்கள் இதை வந்து அனுஷ்டானம் பண்ணதுனால இது இந்த யுகத்துல ஆரம்பிச்சது இல்ல இந்த யுகத்துல வந்தது அப்படிங்கிறதுக்கு நம்மள்ட்ட ப்ரூஃப் கிடையாது. நாம ஜெனரலா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஏகாதசி, அதுவும் இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த உத்தான ஏகாதசி வைகுண்ட ஏகாதசிய நாம வந்து நாமளும் ஃபாலோ பண்ணா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது இதனுடைய பலன் என்ன, அடுத்த கேள்வி. இப்ப இதனுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு புத்திரதா ஏகாதசி, இந்த ஏகாதசி விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி சபலா ஏகாதசின்னு ஒண்ணு இருக்கு. அதற்கு நாம் எதை நினைச்சு இந்த ஏகாதசி விரதம் இருக்கோமோ, உதாரணத்துக்கு எனக்கு கொஞ்சம் மகாலட்சுமி கடாட்சம் வேணும், எனக்கு ஆரோக்கியம் வேணும் அப்படின்ற வாழ்க்கை அந்த ஆரோக்கியம் கிடைக்கணும், அந்த மகாலட்சுமி கடாட்சம் வேணும்னா அந்த ஏகாதசி இருக்கணும். ஆனா ரொம்ப ரொம்ப சிறப்பான இது என்ன அப்படின்னா, இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். மேற்கொண்டு நமக்கு வைகுண்டம், இந்த வைகுண்டத்தை பெருமாள் ஈஸியா எல்லாருக்கும் கொடுக்க மாட்டேன், அந்த வைகுண்டமும் நமக்கு கிடைக்க வழிவகை செய்யக்கூடியது இந்த வைகுண்ட ஏகாதசி. ஆக இப்படிப்பட்ட இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நாமும் முடிஞ்ச வரைக்கும் எந்த உணவுப் பொருட்களும் எடுத்துக்காம பெருமாள் தியானத்திலேயே பெருமாளுடைய கதைகளை கேட்டு, பெருமாள் பத்தின சிந்தனையில இருந்து, பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை சேவிச்சு, இப்படி பெருமாளை பத்தின தியானத்திலேயே அன்னைக்கு பூர்த்தியா இருந்து நாமும் நாம் வைகுண்டத்தை அடைவோமாக என்று பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை வைகுண்ட ஏகாதசி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நாமும் எம்பெருமானை சேவித்து எம்பெருமானை அடைவோமாக. ஸ்ரீ வைகுண்டபதியே நமஹ.
ஓகேங்க, நம்ம ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இதே மாதிரி உங்களுக்கு வேறு என்ன ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். Until bye bye, see you, take care, signing off Subash.